வணக்கம் மக்களே. முதல்வராக்கிய சசிகலாவை சந்திக்க தைரியம் இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமிக்கு டிடிவி தினகரன் சவால். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்வராக்கி சிறைக்கு சென்ற சசிகலாவை சந்திக்க தைரியம் இருக்கிறதா என முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் சவால் விடுத்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் சென்னை திருவல்லிக்கேணியில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அந்த செய்தியாளர்களிடம் பேசுகையில், சசிகலாவுக்கு அடுத்தபடியாக அனுபவத்தின் அடிப்படையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். மேலும், முன்னதாக நான் முதல்வர் என்று யாரிடமும் சொல்லாதீர்கள், யாரும் எனக்கு ஆதரவளிக்க மாட்டார்கள் என பழனிசாமி அவர்கள் கூறியிருக்காங்க. சசிகலா யாரை சொன்னாலும் முதல்வராக ஏற்றுக்கொள்ளும் நோக்கிலேயே எம்எல்ஏக்கள் இருந்தனர். ஆர்கே நகர் தேர்தலின் போது என்னுடன் தொப்பி அணிந்து கொண்டு ஓட்டு கேட்டவர் அவர்தானே. என்னை அன்பு அண்ணன் என்று தூக்கி வாரி பேசியதும் அவர்தானே. அவரை கட்சியை விட்டு நீக்கியது ஏன் என கேட்டதற்கு தில்லியிலிருந்து வந்த உத்தரவு என தெரிவித்தார். அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளர் இல்லை என்று டெக்னிக்கலாக தான் கூறுகிறார். ஆனால் நீங்கள் நான் தான் முதல்வர் வேட்பாளர் என கூறுகிறீர்கள். அமித்ஷா தான் தெளிவான அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதல்வர் வேட்பாளர் ஆவார் என்று கூறுகிறாரே. தில்லிக்கு அழைத்து என்னை சமாதானப்படுத்த அழைத்தனர். நான் தான் அதற்கு முன்னதாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டேனே. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமித்ஷா கூறும் முதல்வர் வேட்பாளரை தான் ஆதரிப்பேன், எடப்பாடி பழனிசாமியை ஆதரிப்பேன் என கூறியிருக்கேனா? எக்காரணத்தை கொண்டும் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது. தேனியில் செய்தியாளர் சந்திப்பில் கூட எங்கள் கூட்டணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தான், பழனிசாமி தான் வந்துள்ளார் என கூறினேன். பழனிசாமி என்றாலே துரோகம், பொய் தான். அவருடைய டிசைனே அப்படிதான். அவரை முதல்வராக்கிவிட்டு சிறைக்கு சென்றவர் என்னுடைய சித்தி சசிகலா. அவரை சந்திக்கும் தைரியம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா என்றார். எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கியதே நாங்கள் தான் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அம்மா முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் சென்னை திருவல்லிக்கேணியில் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2017 பிப்ரவரி 14ஆம் தேதி மீண்டும் இவர்களால் அம்மா மறைவுக்கு பின்னர் சின்னம்மா சசிகலாவை பொதுச் செயலாளர்கள் ஆக்கினார்கள். இதுக்கப்புறமா அவர் பெங்களூர் சிறைக்கு சென்ற பின்னர் அனைவரும் சேர்ந்து தான் கட்சியில் இணைந்து என்னை தூக்கி பொதுச் செயலாளராக்கிவிட்டு சிறைக்கு சென்றார் சசிகலா அவர்கள். ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் தொற்றியது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நான் போட்டியிடுவதாக கூறவே இல்லை. ஏனென்றால் அம்மா முதல்வராக இருக்கும்போதே நான் மதுரை தேனி பகுதியில் அரசியலில் இருந்தவன். சசிகலா சிறையில் இருந்தபோது வேட்பாளர்கள் பட்டியலை தயார் செய்து இப்போது எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கும் தளவாய் சுந்தரம், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் என்னுடன் வந்தனர்.
தேர்தலில் போட்டியிடுபவர்கள் ஃபார்ம் ஏ, ஃபார்ம் பியில் கையெழுத்திடும் அதிகாரம் துணை பொதுச் செயலாளரான எனக்கு கிடையாது. இப்போது பன்னீர்செல்வம் வேற கட்சியிலிருந்து வெளியேறி விட்டாரே, இதனால் பிரச்சனை வருமே, அதனால் நீயே தேர்தலில் போட்டியிடு என என்னுடைய சித்தி சசிகலா அவர்கள் கூறினார்கள். சசிகலா கூறியது பற்றி நீங்கள் என்னுடன் வந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில் தான் போட்டியிட்டேன். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயன் என்றால் சட்டப்பேரவைக்கு வந்து முதல்வர் பதவியை குறி வைப்பேனா என்பதுதான். நான் தாமரை இலை தண்ணீர் போன்றவன்தான். பதவிக்கு வர வேண்டியதுதான் என்னுடைய ஆசை என்றால் அதை நான் அம்மா காலத்திலேயே பல்வேறு பதவிகளுக்கு வந்திருப்பேன் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்புறம் டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.